வணக்கம். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சார் இல்லையா? இப்போ ஒரு ரீசெண்டா ஒரு அறிக்கையை விட்டுருக்கார். ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல அறிக்கையை விட்டுருக்கார். எல்லாரும் கேட்கறா எப்ப அவர் களத்துக்கு வந்து அரசியல் பண்ணுவார் அப்படின்னு. வருவார் வருவார், நிதானமா வெயிட் பண்ணுங்க, ஷூட்டிங்லாம் போயிட்டு இருக்கு, முடிச்சோன்னு வருவார், முடிச்சிட்டு நிதானமா வந்து மக்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் குரல் கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்போ அவர் எதுக்காக ஒரு அறிக்கையை விட்டுருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக அரசு, அதாவது சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு. எதுக்கு அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களவை உறுப்பினர்கள் இருக்கா இல்லையா, நாடாளுமன்றத்துல 543 சீட்டுகள் இருக்கு. அதுல 39 சீட் அப்படிங்கறது வந்து தமிழ்நாட்டுக்கு இல்லையா. இப்போ 2026க்கு பிறகு அந்த மக்களவை தொகுதி அப்படிங்கறது வந்து மறுவரைவு பண்ணணும், சட்டப்படி அரசியலமைப்பு சட்டத்தின்படி அதை பண்ணணும். இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில தான் ஒவ்வொரு மாநிலத்திலும் எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் மக்களவை தொகுதி அப்படின்னு இருக்கு இல்லையா. அதனாலதான் வந்து உத்தரப்பிரதேசத்துக்குலாம் அதிகமாக இருக்கிறத, அவ நிறைய குழந்தை பெத்துண்டா, அதனால அவளுக்கு நிறைய சீட்டு வர்றது. தமிழ்நாட்டுக்காரெல்லாம் ரொம்ப யோசிச்சு முன்னேற்ற பாரதி போறதுனால ஒரு குழந்தை ரெண்டு குழந்தையோட நிறுத்திக்கிறேன், அதுக்கு என்ன பண்ண முடியும், அதனால உங்களுக்கு 39 சீட் கிடைச்சது. உத்தரப்பிரதேசத்துக்கு நிறைய இருக்கு. இப்போ அரசியலமைப்பு சட்டம் தொடங்கும் பொழுது மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் அப்படின்னு இருந்ததுனால தமிழ்நாட்டுக்கு எப்போதும் குறைவாவே இருக்கு. இப்ப 2026க்கு பிறகும் மக்கள் தொகை கணக்கெடுப்புலதான் மக்கள் தொகுதி சீட்டு அப்படின்னு சொன்னா மீண்டும் தமிழ்நாடு பாதிக்கப்படும். அதனால அதை செய்யக்கூடாது. இனி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கறத மட்டுமே வச்சு தொகுதிகள் வந்து நிர்ணயம் செய்யக்கூடாது அப்படிங்கிற பல காரணங்களுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்க. மக்கள் தொகை கணக்கெடுப்புலதான் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு தொகுதி அப்படிங்கறத வந்து டிசைட் பண்ணணும் அப்படிங்கறது வந்து சட்டம், அதை மாத்தணும் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி பீரியட்ல என்ன பண்ணினா அப்படின்னு சொன்னா, மக்கள் தொகை அடிப்படையில மக்களவை தொகுதியை நிர்ணயம் செய்யறது அப்படிங்கிறது தென் மாநிலங்களுக்கு, அதாவது வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நெகட்டிவா முடியுது. ஏன்னா அவர்கள் அந்த குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கறத இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு வராங்க. அதனால அவங்களுக்கு சீட் எப்போதுமே குறைவா போகுது. ஆனா வட மாநிலங்கள் மக்கள் தொகை கட்டுப்பாடை பத்தி எல்லாம் கிஞ்சித்தும் சிந்தித்து பார்க்கவில்லை அப்படிங்கறதுனால அவங்களுக்கு சீட்ஸ் எல்லாம் அதிகமா போயிட்டே இருக்கு. இதனால வட மாநிலங்கள் தென் மாநிலங்கள் அப்படிங்கறது வந்து ஒரு ஈக்குவாலிட்டியே இல்லாத நிலையில இருக்கு. அதனால 25 வருடங்கள் இந்த தொகுதி சீரமைப்பு அப்படிங்கறத நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு இந்திரா காந்தி சொன்னாங்க. அதன் பிறகு பிஜேபி ஆட்சி 2002ல வாஜ்பாய் வரும்பொழுது அவரும் பார்த்துட்டு, ஆமாமா மக்கள் தொகையை வந்து தென் மாநிலங்கள் கட்டுப்படுத்துறது, வட மாநிலங்கள் கட்டுப்படுத்தல, அதனால மறுபடியும் நானும் ஒரு 25 வருஷம் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறேன், மக்களவை தொகுதி எண்ணிக்கையை மறுசீராய்வை நிறுத்தி வைக்கிறேன். 1971ஆம் ஆண்டு என்ன மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்குதோ 1971ஆம் ஆண்டு 543 சீட்டு மொத்தம் அப்படிங்கிறது இருந்ததோ அதை அப்படியே கடந்த 50 ஆண்டுகளாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வருது ஒன்றிய அரசு. Because தமிழ்நாடெல்லாம் குடும்ப கட்டுப்பாடுல கவனம் செலுத்துறதுனாலையும் வட மாநிலங்கள் குடும்ப கட்டுப்பாட்டுல கவனம் செலுத்தாததுனாலையும் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லி பண்ணி வச்சிருக்கோம். இப்ப 2026 சட்டத்தின்படி ரெண்டு 25 வருஷம் 25 வருஷம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சாங்களா? இப்ப 2026க்கு பிறகு அந்த ஃப்ரீஸ் வந்து அன்ஃப்ரீஸ் ஆக போகுது சட்டப்படி. அப்போ மறுபடியும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி மக்களவை தொகுதியை வந்து மறுபடியும் மறுவரைவு பண்ணணும் இல்லையா? அப்படி பண்ணினா ஆஸ் யூஷுவல் குடும்ப கட்டுப்பாடுல கவனம் செலுத்திருக்க தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும், வட மாநிலங்களுக்கு சீட்டு அதிகமாயிடும் அப்படிங்கறத தொலைநோக்கு பார்வையோட சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் கண்டுபிடிச்சு அதை தடுக்கணும் அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்காரு. ஒரு அறிக்கையை மட்டும் கொடுத்திருக்காரு. என்ன அறிக்கை அப்படின்னு பாக்குறீங்களா? 4.75 பக்கத்தை படிக்கிற வரைக்கும் நேக்குமே எங்க விஜய் நம்ம ஜிக்கு எதிரா நின்றுவாரோ அப்படின்னு நான் வருத்தப்பட்டு இருந்தேன். ஆனா கடைசி பேராவை படிச்சதுக்கு அப்புறமா தான் ஆஸ் ஏ சங்கியா எனக்கு நிம்மதியாச்சு. கடைசி பேரால என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, ஆமாமா மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில பண்றது வந்து தென் மாநிலங்களை தமிழ்நாட்டெல்லாம் வஞ்சிக்கிற மாதிரி இருக்கு, அதனால ஆல்டர்னேட் பிளான்ஸ் எல்லாம் போடணும், வெளிநாட்டுல பாருங்க, அமெரிக்கா பாருங்க, யூரோப் பாருங்க, அங்க இருக்கிற மாதிரி கொண்டு வரணும், இப்படி எல்லாம் வந்து மாநில உரிமைக்கு வந்து எதிராக இருக்கப்படாது அப்படின்னு அறிக்கை கொடுத்துட்டே வந்தார். நானும் அதை படிக்கிறச்ச அப்படி நரம்பெல்லாம் அப்படியே முறுக்கி கோவத்தோட தான் படிச்சேன். எங்க நம்ம ஜிக்கு எதிராக இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டே வரும்போது கடைசி பேரா படிச்சோன்னு எனக்கு கொஞ்சம் குளிர்ந்துட்டு. அப்படி கடைசி பேரால என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, மக்களவை தொகுதியில தொகுதி சீட்டு குறையிறது 39 இருக்கு, அது 31 குறைஞ்சிரும், மறுசீராய்வு வந்துச்சு அப்படின்னு சொன்னா, மறுவரைவு வந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த மக்களவை தொகுதி குறையறதுனால மக்களவை உறுப்பினர்கள் ஷார்டேஜா இருக்கு அப்படிங்கறது வந்து மக்கள் பிரச்சனையே இல்லையா, அதுக்கு மக்களுக்கும் சம்பந்தமே இல்லையா. இப்படி அந்த ஸ்டேட்மெண்ட்ல கடைசி பேராவை கொடுத்தாரு பாருங்க. அட அட அட, விஜயோட அரசியல் அறிவை நினைச்சு நான் வியக்க பாராட்டுறேன். மக்களவை தொகுதியில சீட்டு குறைஞ்சா தமிழ்நாட்டுக்கு சீட்டு குறைஞ்சதுன்னா அது மக்களுடைய பிரச்சனை இல்லைன்னு சொன்ன விஜயினுடைய அறிவை கொண்டு போய் எந்த எக்ஸிபிஷன்ல வைக்கிறது அப்படிங்கறது தெரியல. அதுல இன்னொன்னு வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்ல நாட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, ஜனநாயக பிரச்சனைகள் பல இருக்கு, அதை சரி பண்ண வேண்டியதுதானே, எதுக்காக இந்த மக்களவை தொகுதி டீலிமிட்டேஷன் அதையெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
அதாவது இதை தவிர நிறைய ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவர் சில பட்டியல் கொடுத்திருந்தார். ஆனா நாடாளுமன்றத்துல நடக்கிறதெல்லாம் ஜனநாயகத்திற்கு எதிரான செயல் இல்லேன்னு ஒரு புரிதல் விஜய்க்கு இருக்கு அப்படின்னா அவருடைய அரசியல் ஆசான் யாரு அப்படிங்கறத இந்த உலகமே வலவீசி தேடிட்டு இருக்கு. இது எப்படி மக்களுடைய பிரச்சனையா இல்லாம இருக்கும்? இது எப்படி ஜனநாயகத்துக்கு எதிராக இல்லாததா இருக்கும்? இப்போ எங்க ஜி என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னா, 3 நியூ கிரிமினல் சட்டங்களை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணினார். அது இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது அது மக்களவையில பாஸ் ஆகணும் இல்லையா? அதனால என்ன பண்ணினார் அப்படின்னு சொன்னா, மக்களவை மாநிலங்களவை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு 141 எதிர்கட்சி எம்பிய சஸ்பெண்ட் பண்ணிட்டார். இப்போ ஒரு மசோதா சட்டமாக வர்றதுக்கு முன்னாடி அது மசோதாவா இருக்கும், அது நிறைவேறினதுக்கு பிறகு அது சட்டம் அப்படின்னு சொல்லுவான். அப்படி மசோதாவை எடுத்துட்டு வரும்போது எங்க எதிர்ப்பு கிளம்பி இதை நிறைவேற்ற முடியாம போயிருமோ அப்படிங்கறதுக்காக என்ன பண்ணோம், 141 எம்பிய சஸ்பெண்ட் பண்ணி அந்த மசோதாவை, 3 கிரிமினல் மசோதாவை நிறைவேற்றி சட்டமாக மாத்திட்டார். ஜனநாயகத்திற்கு எதிராக நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி எம்பி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்களை மாநிலங்களவை உறுப்பினர்களை வெளியேற்றிட்டு ஒரு மசோதாவை நிறைவேற்றி எங்க ஜியினுடைய செயல்பாடு ஜனநாயகத்திற்கு எதிரானது இல்லைன்னு விஜயோட மூளைக்கு யாரோ திணிச்சிருக்கா. இது மட்டுமா, வேளாண் விவசாய சட்டம் வந்தது இல்லையா, அது எல்லாமே வேளாண் விரோத சட்டம். அதை எப்படி எங்க ஜி பாஸ் பண்ணார்? ஜனநாயகத்துக்கு விரோதமா நாடாளுமன்றத்துல பயங்கர கலவரம் எல்லாம் நடந்தது பாத்திருப்பேல, அப்படி பாஸ் பண்ணார். ஏன் சிஏஏ சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், இதையும் ஜனநாயகத்திற்கு விரோதமா தான் பாஸ் பண்ணார். அப்புறம் முத்தலாக் சட்டம், அடுத்தது நீட் எக்ஸாம் நடத்தணும்னு வந்தது. இந்த நீட் எக்ஸாம்னு வரும்போதுதான் எனக்கு ஒரு இது வருது, ஜனநாயகத்திற்கு விரோதமாக பல காரியங்கள் நடக்கிறச்ச எதுக்கு மக்களவை உறுப்பினர்கள் குறையாதெல்லாம் வந்து ஒரு மக்களுக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொன்னார் பாருங்க விஜய். இப்ப இந்த நீட்டு தேர்வு அப்படின்னு வர்றச்ச வந்து நீட்டு தேர்வுக்கு எதிராக திமுக வந்து தீர்மானம் கொண்டு வருது நாடாளுமன்றத்துல. அப்போ அதிமுக அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக நாடாளுமன்றத்துல ஓட்டு போடாம வெளியேறிடுது. அவ ஓட்டு போட்டிருந்தா நீட் எதிராக தீர்மானம் வேற திசையில் போயிருக்கும், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு பல வாய்ப்புகள் உருவாகி இருக்கும். இப்ப விஜய் வந்து அந்த கடைசி பேரால சொன்னார் பாருங்க, மக்களவை உறுப்பினர்கள் குறையறது ஒரு பெரிய பிரச்சனையே மக்களுக்கு இல்லைன்னு. இப்ப நீட்டு தேர்வு வந்ததுனால மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை. ஏன் விஜய் சொல்லுவாரே தன்னுடைய தங்கை அனிதா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த குழந்தை யாரால செத்து போச்சு? நீட் தேர்வுனால தானே. அது பாஸ் ஆகிறதுக்கு ஏடிஎம்கே உடந்தையா இருக்கு, ட்ரிபிள் தலாக் பாஸ் ஆகிறதுக்கு ஏடிஎம்கே உடந்தையா இருக்கு, சிஏஏ சட்டம் நிறைவேறுவதற்கு அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை தான் மிக முக்கிய காரணமா இருக்கு. அவங்க தான் ஆதரவு தெரிவிச்சு ஓட்டு போட்டாங்க. இப்போ மக்களவை உறுப்பினர்கள் குறையறதெல்லாம் மக்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைன்னு விஜய் சொன்னது அவர் எந்த அளவிற்கு அரசியலே தெரியாமல் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். விஷயத்துக்கு வந்துடும். அடுத்தது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், உயர் ஜாதி ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு, இதெல்லாம் எங்க ஜி எப்படி எடுத்துட்டு வந்தார்? ஜனநாயகத்திற்கு எதிரானதான். ஆனா இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு எதிரானதா விஜய்க்கு தெரியல, வேற ஏதாவது மட்டும்தான் எதிரா தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. இதுல இன்னொன்னு, மக்களவை உறுப்பினர்கள் குறைவு அப்படிங்கறது வந்து மக்கள் பிரச்சனை இல்லைன்னு சொன்னார் இல்லையா? திமுகல திருச்சி சிவா அப்படின்னு ஒரு எம்பி இருக்கார். அவர் தனிநபர் மசோதாவை நிறைய எடுத்துட்டு வந்திருக்கார் திருநங்கைகளுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த மெரினா போராட்டம்னு ஒண்ணு நடந்தது, ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு நடத்தினதுக்கு அப்புறமா அதை ஒட்டி ஒரு தனி தீர்மானம் எடுத்துட்டு வந்தார். ஏன்னா இந்த பிரச்சனை திரும்பவும் வந்துடக்கூடாது, அந்த காளைகளை வந்து காட்சி பட்டியல்ல சேர்க்கறது அப்படிங்கறது வந்து அப்புறம் திருத்துறாங்க இல்லையா மெரினா போராட்டத்துக்கு அப்புறம், அதை அட்டவணை 9ல கொண்டு போய் வைக்கணும், இனி யாராலும் மாற்றப்படக்கூடாதுங்கிற நிலைமையை உருவாக்கணும்னு சொல்லிட்டு தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்தார். அப்போ மக்களவையில மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அங்க போகிறது அப்படிங்கறது எவ்வளவு முக்கியம். ஆப்சென்ட் ஆகாம போகணும். பாமக அன்புமணின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் மக்களவைக்கு போகிறதே கிடையாது. அப்போ நான் சொன்ன இந்த பல சட்டங்கள் நாடாளுமன்றத்துல ஜனநாயகத்திற்கு விரோதமாக நிறைவேற்றப்பட்டது. அப்புறம் எண்ணிக்கை குறைவினால் வடமாநில சங்கிகளுடைய ஜீக்களுடைய உறுப்பினர்கள் அதிகமாக இருந்ததனால் நிறைவேற்றப்பட்டது. நல்ல நல்ல மசோதாக்கள், தீர்மானங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய திமுக எம்பிக்கள் கொண்டு வந்தது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதன் மூலமாக தான் சில மாற்றங்கள் கொஞ்சமாவது நடந்திருக்கு, நகர்ந்திருக்கு அப்படிங்கிறது உண்மை. அப்போ எதையுமே விளங்கிக்காம மிக முக்கியமா இந்த அன்புமணி அவர்கள் வந்து ஆப்சென்ட் ஆறார் அப்படின்னு சொன்ன இல்லையா, இதுல என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, அரசியல் அமைப்பு சட்டத்துல எதையாவது திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா என்ன கண்டிஷன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க நார்மலா நாடாளுமன்றத்துல எப்படி வந்து பில் பாஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரல் வாக்கெடுப்பு நடக்கும். அந்த மசோதாவை இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டு இதுக்கு யாரெல்லாம் ஆமான்னு சொல்றீங்க, யாரெல்லாம் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்க. எந்த குரல் அதிகமா இருக்கோ, ஆமா அப்படிங்கறது அதிகமா கேக்குதுன்னா அந்த மசோதா பாஸ் ஆயிடுச்சு. இல்லைங்கிற குரல் அதிகமா கேட்டுச்சுன்னா இல்ல அப்படிங்கறத அந்த பில்லை வந்து நிறுத்தி வச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மசோதாவை வந்து தாக்கல் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கறதையும் வந்து கேட்பாங்க. அதுவும் குரல் எடுப்புல நடக்கும். குரல் எடுப்புல மட்டும்தான் வாக்கெடுப்பு நடக்குமான்னு கேட்டா இல்ல. இப்போ அதை டிவிஷன் சொல்லுவாங்க. மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் என்ன கேட்கலாம்னா, தனி நபர் வாக்கெடுப்புக்கு விடுங்க, அங்க ஒவ்வொரு எம்பிஸோட ஒப்பீனியனும் கேட்கணும், அதனால தனித்தனியா வாக்கெடுப்பு விடுங்க அப்படின்னு அவங்க டிமாண்ட் பண்ணாங்க அப்படின்னா தனித்தனியா வாக்கெடுப்பு நடத்தி தான் ஆகணும். அப்போ டிஎம்கே எம்பி தனிநபர் மசோதா ஒண்ணு கொண்டு வந்தார், திருநங்கைகளுக்கான மசோதா. அதை குரல் வாக்கெடுப்பு வேண்டாம், எனக்கு ஒவ்வொரு எம்பியும் வந்து வாக்கெடுப்புல கொடுக்கணும் அப்படின்னு திருச்சி சிவா அவர்கள் சொன்னதுனால தனித்தனியா வாக்கெடுப்புக்கு விடும் பொழுது திருச்சி சிவா அவர்கள் கொண்டு வந்த திருநங்கைகளுக்கான மசோதா தோற்கடிக்கப்பட்டது. அதாவது பாஸ் ஆவல், எதிர்ப்பு அதிகமாக இருந்தது. அப்போ யார் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், யார் மக்களினுடைய அரசியல் செய்கிறார்கள், யார் மக்களுக்கு எதிராக நிற்கிறார்கள், யார் ஆதரவு நிற்கிறார்கள் அப்படிங்கறதெல்லாம் வந்து மக்களவை மாநிலங்களவைக்கு போய் நம்மளுடைய உறுப்பினர்கள் காட்டமான வாதங்களை எல்லாம் எடுத்து வச்சு அது ஓகேவா நாட் ஓகேவா, பாஸ் ஆகலாமா பாஸ் ஆக கூடாதா அப்படிங்கறதுக்கெல்லாம் அவங்க போராட்டம் செய்வாங்க. அப்படிதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கறத மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்கள் அங்க போய் தடுத்ததனால் அது இப்ப பெண்டிங்ல இருக்கு. இல்லைன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற மசோதாவும் பாஸ் ஆகி சட்டமா இருக்கும். இப்போ கான்ஸ்டிடியூஷனல் அரசியலமைப்பு சட்டங்களை திருத்தம் எடுத்துட்டு வரும்போது அங்க உறுப்பினர்கள் பிரசன்ட் ஆயிருக்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? என்ன அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மசோதா இது பண்ணும்பொழுதும் டிபெண்ட்ஸ் ஆன் அதோட இம்பார்ட்டன்ஸ், நம்பர் ஆஃப் ஓட்டிங் அப்படிங்கறது மாறும். அரசியலமைப்பு சட்டத்துல மாற்றங்கள் வரும்பொழுது பொதுவா நான் என்ன சொல்றேன்னா, அந்த மக்களவை மன்றத்துல மக்களவையில எத்தனை உறுப்பினர்கள் பிரசன்ட் ஆயிருக்கிறாங்களோ அதுல 2/3 ஆதரவு இருந்தா அந்த பில் பாஸ் ஆகும். 543 உறுப்பினர்கள் மக்களவையில் இருக்கும் பொழுது ஒரு 330 பேர் 310 பேர் மட்டுமே வந்து அதுல 2/3 வந்து ஆதரவு இருந்தா அந்த மசோதா பாஸ் ஆயிடும். அப்போ 543 பேரும் பிரசன்ட் ஆகி ஒரு மசோதா வரும்பொழுது அதற்கு ஆதரவாகவோ எதிராகவோ வாக்களித்தால் தானே வந்து சரியானதாக இருக்க முடியும். பிரசன்டே பாதி, அதுல 2/3 மெஜாரிட்டி இருந்தாலே பாஸ் ஆயிடலாம் கான்ஸ்டிடியூஷன் பில்ஸ் அப்படின்னு வர்றது எந்த அளவிற்கு ஜனநாயக விரோதமானது. இத அரசியல் கட்சி தொடங்கினா மட்டும் போதாது மிஸ்டர் விஜய், கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, 3 அதிகாரங்கள் அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. ஏன்னா இவர் சொன்னார் இல்லையா, இதெல்லாம் மக்களுடைய இஷ்யூவே இல்லை அப்படின்னு. பொதுப்பட்டியல், மாநில பட்டியல், ஒன்றிய பட்டியல், 3 பட்டியல் இருக்கு. சரிங்களா? இந்த 3 பட்டியல்லையும் மாநிலத்துக்கான அதிகாரம், ஒன்றியத்துக்கான அதிகாரம், 2 பேரும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம்னு 3ஆ பிரிச்சிருப்பாங்க. இதில் மாற்றங்கள் திருத்தங்கள் அப்படி கொண்டு வரணும் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் சமமான அதிகாரம் மக்களவை மாநிலங்களவையில் இருக்கணும். நமக்கு உறுப்பினர்கள் குறைந்தா நம்மளுடைய மாநில அதிகாரத்துல வந்து ஒன்றிய அரசு மூக்கு நுழைச்சு சட்ட திருத்தங்கள் ஏதாவது மசோதா கொண்டு வந்தா எப்படி நம்ம அதை வின் பண்ண முடியும்? அப்ப இது எவ்வளவு முக்கியமானது. ஜனநாயகத்தை காப்பதற்காக தான் நாடாளுமன்றமே இருக்கு. அந்த நாடாளுமன்றத்துல மக்களவை உறுப்பினர்கள் போறது ஒண்ணும் குறையறது ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லை, அது மக்களுடைய பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க. இங்க முதல்ல அரசியல்னா என்ன தெரியுமா?
அதை புரிஞ்சுக்கிட்டு, அதாவது நம்மை போன்ற சாமானியர்களுக்கு அது தெரியல அப்படிங்கறதே மிகவும் பெரும் குறைதான், ஒரு சின்ன குற்றம்னே சொல்லலாம். நம்ம தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஆனால் அரசியல் கட்சி தொடங்கிய பிறகும் விஜய்க்கு அது தெரியல அப்படின்னு சொன்னா அவர் உண்மையாகவே மக்களின் மீது அக்கறையோட தான் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரான்னு நம்ம யோசிக்கணும். இப்போ அரசியல்னா என்ன, அரசுனா என்ன, அரசாங்கம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அரசியல் அப்படிங்கிறது அரசினோட இயங்கு இயலை பற்றி கேள்வி கேட்பது. அரசாங்கம் அப்படிங்கிறது அரசு தன்னுடைய வேலைக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய கட்டமைப்புகள். சிறைத்துறையா இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், நிர்வாகத்துறையா இருக்கட்டும், இப்படி பல துறைகள் இருக்கு இல்லையா? அந்த அரசின் துறைகள் அரசினுடைய அங்கமாக இருப்பதுதான் சட்டமன்றமும் நாடாளுமன்றமும். இந்த அரசு தனக்காக உருவாக்கி வச்சிருக்கிற அங்கங்கள் இது. இந்த அரசினுடைய இயங்கியலை இது எப்படி நடந்துக்குது அப்படிங்கறதை பற்றி பேசுவதுதான் அரசியல். அப்போ அந்த அரசியலை தனி மனிதர்கள் பேசலாம், இயக்கமாகவும் பேசலாம், சங்கங்களாகவும் பேசலாம், அரசியல் கட்சிகளாக தொடங்கியும் பேசலாம். அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் இந்த அரசினுடைய இயங்கியலை நான் கேள்வி கேட்க மாட்டேன், இதுக்குள்ள போய் இந்த அரசு இயங்கியலை பற்றி கேள்வி கேட்க வேண்டிய, திருத்த வேண்டிய இடமாக தான் சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் இருக்கு. அந்த நாடாளுமன்றத்தில் மக்களுடைய எண்ணிக்கை, மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறைவது அப்படிங்கிறது மக்களுடைய பிரச்சனை இல்லைன்னு எப்படி சொல்றாரு? அரசியலினுடைய அடிப்படை பாடம் இல்லையா அது? அப்போ மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் சட்டமன்றத்திலையும் போய் உட்காந்துக்கிட்டு இந்த அரசு இயங்கியல் இருக்கு இல்லையா, பாசிசம், எதேச்சதிகாரம், முதலாளி வர்க்க உடன்பாடுகள், ஆதரவுகள், இதையெல்லாம் கேள்வி கேட்டு திருத்தணும் இல்லையா? அதுக்குதானே இந்த நாடாளுமன்றம்லாம் இருக்கு. இப்போ பல நூற்றாண்டுகளாக இப்ப நீங்க வந்து மக்களாட்சிங்கிறது எப்போ வந்தது? வெள்ளைக்காரன் போனதுக்கு அப்புறமா தான் வந்தது. அதுக்கு முன்பு வரைக்கும் இந்த மக்களை ஆட்சி செய்தது அப்படிங்கிறது வந்து தலைவனாக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், இல்ல ஒரு குழுவாக இருக்கலாம். அது எல்லாமே எப்படி இருந்திருக்கும்? மக்களாட்சிங்கிறது வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும், வெள்ளைக்காரன் போனதுக்கு அப்புறமா வருது இல்லையா மக்களாட்சி, அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்திருக்கும்? நிறத்தாலோ, மொழியாலோ, இனத்தாலோ, பாலினத்தாலோ, பணத்தாலோ, ஜாதியாலோ, மதத்தாலோ அதிகாரம் பெற்றவர்கள் அவர்கள் தானே வந்து ஆட்சி செய்திருப்பார்கள். அப்போ அவங்க உருவாக்கி வச்சது அவங்களுடைய சிந்தனை எல்லாமே என்ன இருக்கும்? ஆதிக்கத்திற்கு ஆதரவாக இருக்கும். அப்ப அதுதான் அரசு அப்படிங்கறது பல நூற்றாண்டுகளாக இருந்தது. மக்களாட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆதிக்கம் நிறைந்த அரசை வந்து நம்ம அடியோடு தூக்கி போட்டுட்டு எல்லோரும் சமம், பாட்டாளி வர்க்க அரசியல் அப்படின்னு நான் கொண்டு வந்தோம் இல்லையே. வேற வேற அந்த அதாவது ஆதிக்க உருவத்தில் இருந்ததை நம்ம என்ன பண்ணிருக்கோம்? ஒரு தனி மனிதனாகவோ ஒரு குழுவாகவோ நல்லா தெரிஞ்ச ஆதிக்கத்தை என்ன பண்ணிருக்கோம்னா சட்டம் அப்படிங்கிற அமைப்புல மாத்தி வச்சிருக்கோம், உருமாத்தி வச்சிருக்கோம், அவ்வளவுதான். இந்த அரசு ஆதிக்க அரசு அந்த ஆதிக்கத்தை பொதுமக்கள் மண்டக்குள்ளேயும் திணிச்சு வச்சிருக்கு. அதை பயன்படுத்தி அரசியலமைப்பு சட்டமாகவும் உருவாக்கி வச்சிருக்கு. அரசுங்கிறது இப்ப உருவம் இல்லாததாக இருக்கலாம், ஆனா சட்ட வடிவில் இருக்கும். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை அம்பேத்கரை வைத்து ஆதிக்க கும்பல் எழுத வைத்தது. அதனாலதான் அம்பேத்கர் சொன்னார், விட்டா நானே கூட வந்து இதை எரிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார்.
ஏதாவது இதை வச்சாவது மக்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாக்கிறதுக்காக அவர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு, அந்த வரைவை முடிவு செய்வதற்கு அவர் வந்தார். அப்போ அரசியலமைப்பு சட்டத்தில் காலம் காலமாக உருமாறிக்கொண்டே வந்த ஆதிக்கங்கள் சட்டமாக உருமாறி இருக்கிறது. இது எப்படி மாற்ற முடியும்? அரசினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய மற்ற துறைகளும் இந்த அதிகாரத்தை காப்பதற்கு அதனை காப்பாற்றுற மாதிரி தானே உருவாக்கப்பட்டிருக்கும். இதுல நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் அரசு இயந்திரங்களில் போகக்கூடிய அதிகாரிகளும் இதை மாற்றுவதற்கு முயற்சி செய்யணும் அப்படிங்கறது ஒண்ணு இருக்கு. மாற்றவங்க இருக்கிறாங்க, அந்த சிந்தனையோட இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ள நம்ம ஆளுங்க போய் இந்த அரசினுடைய இயங்கியலை, எதேச்ச அதிகாரத்தை, பாசிசத்தை மாத்தணும் அப்படின்னா அந்த சட்டத்தை மாற்றணும் இல்லையா? அதுக்கு மக்களவை மாநிலங்களவையில ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தேவையான சமமான அதிகாரம் இருந்தாதான் அந்த சட்டத்தை மாத்த முடியும். இல்லைன்னா எப்படி மாத்த முடியும்? அப்ப இதனுடைய மக்கள், இது வந்து மக்களுடைய பிரச்சனை இல்லைன்னு எப்படி சொல்றாரு? இந்த அரசினுடைய இயங்கியல் ஜாதியை காப்பாத்துது, மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்களை அழிக்கக்கூடிய ஜாதியை காப்பாத்துது, மத ஆதிக்கத்தை காப்பாத்துது, மொழி ஆதிக்கத்தை காப்பாத்துது, முதலாளி வர்க்கத்தை காப்பாற்றுகிறது, இன ஆதிக்கத்தை காப்பாற்றுகிறது, சர்வாதிகாரத்தை காப்பாற்றுகிற வடிவில இருக்கு. இதை மாற்ற வேண்டும் அப்படின்னா ஒவ்வொரு மக்களவைக்கும் அதாவது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் சமமான அதிகாரம் நாடாளுமன்றத்தில் இருக்கணும். அவருக்கு அரசியல் தெரியல அப்படின்னு சொல்றதை விட அவர் மக்களை ஏமாற்றுகிறார், பாசிசத்திற்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும்.